இன்னைக்கு தாயம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையில தான். எந்த ஊரும் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையில தான். விநாயகர் சதுர்த்தி வேலை. நாங்கள் அம்பையிலேருந்து ட்ரெயின் ஏறிட்டோம். ட்ரெயின் ஏறிட்டு உட்காந்துட்டு ஒரு வீடியோ போட்டேன். அப்புறம் வயிறு வேற பசிச்சுது. அப்புறம் நான் சம்சார் பீப்புள் நாங்கள் அதெல்லாம் வாங்கி குடித்தோம். போகும்போது பார்த்து செமையாக இருந்தது. அப்புறம் செங்கோட்டை ஸ்டேஷனில் வந்தோம். செங்கோட்டை ஸ்டேஷனில் வந்துட்டு இறங்கிட்டு போகிறோம் ஆச்சு. இறங்கிட்டு அப்புறம் ஸ்டேஷன்ல இருந்து நடந்து போனோம். ஸ்டேஷன் விட்டு வெளியே விட்டு கட்டையெல்லாம் இறக்கி வச்சுட்டு வண்டி வந்தது. வண்டியில ஏறி குட்டியானில் கூட்டு போனாங்க. நம்ம செட்டுக்கார அண்ணன் ஒரு அண்ணன் பைக்கில் நான் பின்னாடியே வந்தேன். அங்கே போயிட்டு ஜெஸ்ஸியில் வந்துட்டு ஸ்டார்டிங் போட்டோம். ஸ்டார்டிங் போதில் ஒரு வீடியோ எடுத்தோம். ஸ்டார்டிங் போட்டு முடிச்சுட்டு பிள்ளையார் எடுக்க தெரு சுற்றி தான் கூட்டு போனாங்க. அப்புறம் நிறைய செட்டுக்காரங்க வந்திருந்தாங்க. நம்ம சுபாஷ் மீடியா அந்த அண்ணன் பார்த்தோம். நிறைய ஊர்ல இருந்து நிறைய செட்டுக்காரங்க வந்திருந்தாங்க. கேரளாக்காரங்க தம்போனோ செண்டாமேளம் தப்பு செட்டு நிறைய பேர் வந்திருந்தாங்க. மதுரை சைடில் நிறைய செட்டுக்காரங்க வந்திருந்தாங்க. அப்புறம் நம்ம பிள்ளையார் கொண்டு வந்துட்டாங்க. நம்ம இடத்துல வச்சுட்டு அப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாப்பிட நம்ம இட்லி தான். அப்புறம் காலையில் பிள்ளையார் தரக்கறிக்கிற அடிக்க ஆரம்பித்தோம். நிறைய பேர் செட்டுக்காரங்க முன்ன முன்ன நாங்கள் பூட்டியில் மூட்டை அடித்தோம். நிறைய பேர் போலீஸ்காரங்க நாங்கள் அடிக்கவே விடலை. நாங்கள் அப்படியே நிறைய அடிச்சுட்டு பூட்டிக்கலாம் அடிச்சு கொண்டு பண்ணியோ லாஸ்ட்டாக மூணு செட்டு ஒன்றுக்குள்ள அடிச்சோம். இதோட ஒர்க் முடிஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ்.